thirumavalavan பறையரின மக்களை ஏமாத்தி அரசியல் செஞ்சு திமுகக்கு வாக்களிக்க வச்சு பணம் வாங்கி திங்கக்கூடிய ஒரு புரோக்கர் தான் தொண்டு மாமாவளவன்.
ஏன் எழுச்சி தமிழ்னு சொன்னா தெரியாதா உனக்கு?
யாருங்க எழுச்சி தமிழருங்க சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
ஆ thirumavalavan எதுக்கு நீங்க அவதூறா பதிவு போட்டு உட்காந்துருக்கீங்க?
thirumavalavan என்னங்க அவதூறான பதிவு போட்டானுங்க?
ஆ நீங்க
thirumavalavan பத்தி என்ன அவதூறா பதிவு போட்டேன் சொல்லுங்க.
நீங்க போஸ்டர் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணட்டுங்களா? நீங்க போட்ட போஸ்ட்டை?
எங்க என்னன்னு சொல்லுங்க. நீங்க சொல்றதுக்கே எவ்வளவு நேரம், ரொம்ப நேரம் எடுத்துக்கிறீங்க. இதுதான் போட்டா அதுதான் போட்டோன்னு சொல்லுங்க, நானும் தெரிஞ்சு பண்ணல.
ஆ
நான் என்ன போட்டிருந்தேன் thirumavalavan பத்தி?
எது இந்த வளமா எது
எந்த வளவன் போட்டிருந்தேன்?
எது வளவன்? ஆ
ஆமா, தொண்டு மாமாவளவன் போட்டிருப்பேன்.
ஆ ஒரு மாமா வளவனா?
ஆமா, ஏன்னா ஏன்னா அவருக்கு எப்படி அஹ், இந்து கோவில்கள் இருக்கக்கூடிய பொம்மைகள்லாம் அசிங்கமான பொம்மை டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சோ, எனக்கு அதே மாதிரி டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சுங்க. அதான் மேட்ரு.
எது எதுல எதுல உங்களுக்கு அங்கு சில்பாயிடுச்சு?
அவரு ஒரு டைம் சொல்லியிருப்பார் தெரியுங்களா, இந்து கோயில்ல இருக்கக்கூடிய சிற்பம்லாம் அசிங்கமான பொம்மைன்ட்டு. அது ஏன் அப்படி சொன்னீங்கன்னு கேட்டதுக்கு டங்கு ஸ்லிப் ஆயிருக்குன்னு சொல்லியிருப்பா.
ஆ
அப்படி thirumavalavan சொல்லியிருப்பாரு. அவருக்கு எப்படி ஸ்லிப் ஆச்சோ எனக்கு அதே மாதிரிதான் தொண்டு மாமாவளவன் சொன்னது வந்து ஸ்லிப் ஆயிடுச்சுங்க.
அது மாதிரி உங்களுக்கு சில்பாயிடுச்சா?
ஆமா ஆமா ஆமா.
வாழ்க்கை ஃபுல்லா சில்பாயிரும் இந்த மாதிரி பேசிட்டு இருந்தீங்கன்னா.
ஓகே ஓகே ஓகே. கண்டிப்பா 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 வாழ்க்கை பூரா பேசுவாங்க.
ஆ ஆ எந்த ஏரியா நீங்க? என்ன ஊரு?
ஆஹ் நான் வந்து சென்னையில இருக்கேங்க நானு. ம்.
சென்னையில இருந்து சென்னையில எந்த ஏரியா?
நான் பெரம்பூர்ல இருக்கேங்க.
ம் ஒரு தலைவர் இந்த மாரி ஒ முப்பத்தஞ்சு ஆண்டு காலமா ஒரு வாழ்க்கையை விட்டுட்டு மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு தலைவர் நீங்க அவதூறா பேசிட்டு உட்காந்துருக்கா, டங்கு சில்பாயிடுச்சுன்ற.
ஆ, என்ன போராட்டம் பண்ணாருங்க மக்களுக்காக சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
ஆ ஏன் எதுவுமே தெரியாதா உங்களுக்கு?
சொல்லுங்க தெரிஞ்சுக்க. தூய்மை பணியாளர் போராட்டத்துக்கு வந்துட்டு, ஓ ஆமா ஆமா ஆமாங்க, தூய்மை பணியாளர் போராட்டத்துக்கு வந்து முழு ஆதரவு கொடுத்துட்டு போனாருன்னா மறந்துட்டாங்க நானு.
ஏன் தெரியாம எதுக்கு ஒரு தலைவர் நீ அவதூறா பேசுற? ஏன் ஆ தூய்மை பயணி அவர் என்ன ஃபர்ஸ்ட்
மேல் மாதியில வந்து போராட்டம் பண்ணாருல, ஆ, மேல் மாதியில வந்து போராட்டம் பண்ணாரு தெரியுங்களா? ஆமா, மேல் மாதியில வந்து போராட்டம் பண்ணியிருக்காரு, நான் மறந்துட்டேன் பாத்துக்கோங்களேன்.
ஏன் ஆ, தூய்மை ப- ப- இதுக்கு போராட்டம் பண்ணலன்னு உங்களுக்கு தெரியுமா?
மேல் மா- மேல் மாதிக்கு வந்தாரு அவரு?
அவர் என்ன சொன்னார் ஃபர்ஸ்ட் தெரியுமா? இவங்க மட்டும் தான் லாஸ்ட் வரைக்கும் குப்பை அள்ளணுமான்ற மாதிரி தான் அவர் கேள்வி எழுப்பியிருக்காரு, சரியா?
எதுக்குங்க? அப்படிங்களா? ஓகே ஓகே. நாங்கெல்லாம் இப்ப தூய்மை பணியாளர் போராட்டத்துக்கு போகவே இல்லை பாருங்களேன்.
ஆ, ஆ, ஆ.
ஓ, மேல் மாதிக்கு வந்தாருங்களா? விழுப்புரம் மேல் மாதிக்கு வந்தாருங்களா?
நான் இன்னொரு விஷயம் சொல்லட்டுங்களா?
ஆ,
தலைவர் thirumavalavan பத்தி எவனுக்குமே தகுதி இல்லை இந்த தமிழகத்துல பேசுறதுக்கு.
ஆமா, அந்த குப்பைகளை பத்தி பேசி வேஸ்ட் டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல.
என்னது?
குப்பைகளை பத்தி பேசி டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கள.
யாரு குப்பை?
ஆ, thirumavalavan தான்.
thirumavalavan குப்பையா?
ஆமா ஆமா ஆமாங்க. எப்படியும் ரெண்டு சீட்டுக்காக திமுக திமுக கிட்ட தி- உங்களோட கொள்கை என்ன?
ஏய் தேவையில்லாம பேசிட்டு இருக்க, சரியா?
அதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
ஆ
உங்களோட கொள்கை என்ன?
உன்கிட்ட அந்த அளவுலாம் நீ ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆளு புண்டெல்லாம் கிடையாது, சரியா? உன்கிட்ட உட்காந்து சொல்லிட்டு போகிறதுலாம்.
சரி, அப்புறம் தான் அப்புறம் எனக்கு எப்படி ஃபோன் பண்ண? நான் ஃபோன் பண்ணா நீ எனக்கு ஃபோன் பண்ணுவியா?
ஆ என்ன புண்டைக்கு நீ அந்த மாதிரி போடுற தலைவரை பத்தி?
டேய் நான் மறுபடியும் போடுவேன்னு தானே சொல்றேன் நானு. உன்னால முடிஞ்சதை பண்ணி சொல்லிட்டேன்.
நீ போடு, நீ போடு, உன் கைகளை வெட்டுறனால என்ன பாரு, புண்டை கொட்டையோட சேர்த்து அறுத்துருவோம் உன்னைய.
ஐயோ பயமா இருக்குங்க, நீங்களும் ரொம்ப பயமா இருக்குங்க.
ஆ.
ஏன்னா விசிக்கல இருக்கிறவங்க ஒவ்வொரு பூனை குஞ்சு பார்த்தாலும் ரொம்ப பயமா இருக்குங்க. விசிக்கல இத்தனை பூனை குஞ்சு இருப்பாங்கன்னு பார்க்கவே இல்லைங்களா நானு.
இந்த நக்கல் புண்டைக்கெல்லாம் எங்கன்னா உதவாங்கிட்டு கிடப்பு பாரு சக்கியா.
டேய் இப்போ சொல்றேன்டா, திருமாவளவன் கட்சியில எவனுக்காச்சும் பேச தெரியுமா?
எவனுக்கு பேச தெரியாம தான் இருக்காங்களா?
உங்க கொள்கை என்ன? மேல்மாதிக்கு ஏன் போகல?
ஆ
மேல்மாதி எங்க இருக்குன்னு தெரியுமா உனக்கு?
மேலு
மேல்மாதி கோயில் தெரியுமா?
ஆ
எந்த கோயில் இருக்கு அங்க? என்ன கோயில்ல என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு தெரியுமா உனக்கு?
ஏன் எல்லா பிரச்சனையும் ஆ ஏன் சரி தெரியலையே.
தெரியுமா உனக்கு மேல்மாதி எங்க இருக்குன்னு தெரியுமா உனக்கு? தெரியலல்ல.
ம்
அப்புறம் என்னத்துக்கு இவ்வளவு வாய் பேசுற? ஃபர்ஸ்ட் அதெல்லாம் எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்க.
ஏதாவது
ச- சமுதாயத்துல என்ன பிரச்சனை நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க. உங்களை எல்லாம் எப்படி திரும்ப யூஸ் பண்ணிக்கிறான்னு தெரிஞ்சுக்க.
இப்ப
நீங்க நீங்க நீங்களே ஒரு விக்டிம் தான்.
எப்படி thirumavalavan யூஸ் பண்றாரு?
நான் உங்க மேல நானா பரிதாபப்படுறேன்.
என்ன thirumavalavan யூஸ் பண்றாரு?
நானு உங்க மேல சீரியஸா நான் பரிதாபப்படுறேன் நானு.
ஆ
உங்களை அந்த அளவுக்கு பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்கானே தவிர்த்து அந்த உங்க சமுதாயத்தினால எதுவுமே பண்ண கிடையாது.
ம், ம்.
சரியா? அருந்ததியர் அரசு அருந்ததியர் கூட மூணு பர்சன்ட் இடஒதுக்கீடு திமுக கேட்டு வாங்கியிருக்காங்க.
தேவையில்லாம பேசிட்டு இருக்க சரியா?
உங்களுக்காக என்ன பண்ணியிருக்காங்க? உங்களை வச்சு வாக்கு வங்கி அரசியல் மட்டும் தான் அவன் பண்ணிட்டு இருக்கான். வேற எதுவுமே அவன் பண்ண கிடையாது.
ம்
இப்போ அதான் கேட்கிறேன், மேல்மாதி எங்க இருக்கு? மேல்மாதி வந்து நானே சொல்றது இது விழுப்புரத்துல இருக்கு. விழுப்புரத்துல பட்டியலின மக்களை கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ம்
அது விழுப்புரம் எம்பியே வந்து ரவிக்குமார் உங்க கட்சிக்காரன் தானே, ஏன் அவன்லாம் போய் பேச கிடையாது?
ம் பேசணும் தெரியுமா உனக்கு?
பேசவே கிடையாதுன்ற அப்புறம் பேசுறாரா? சரி, ஃபுட்டேஜஸ் காட்டு, ஃபுட்டேஜஸ் காட்டு, ஃபுட்டேஜஸ் காட்டு.
ஏய் நீ நியூஸ் பாக்குறியே பாக்குறியா நீ ஃபர்ஸ்ட்? ஆ நீ நீ அதெல்லாம் நான் ஒரு விஷயம் சொல்லிட்டா, நீ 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 எத்தனை பேர் நீ நீ உன் பின்னாடி எத்தனை பேர் இருக்காங்க?
ரவிக்குமார் அங்க என் பின்னாடி எத்தனை பேர் இருக்காங்க? இப்போதைக்கு யாரும் இல்ல. அஹ் இப்போதைக்கு யாருமே இல்லையே. பின்னாடி திரும்பி பார்த்து நான் மட்டும் தான் நடந்துகிட்டு இருக்கேன்.
உன் ஒரு ஓட்டு புண்டையே எங்களுக்கு தேவையில்ல. நீ ஒன்னே டைம் நீ பேசுறதுக்கான தகுதியே கிடையாது சரியா?
ஓ சரி சரி. அப்புறம்
நீ பல லட்சம் மக்களுடைய ஒரு ஒரு கோட்பாட்டுல வாழ்ந்துட்டு இருக்காரு அவரு.
என்னம்மா எந்த மக்களோட கோட்பாட்டுல வாழ்ந்துட்டு இருக்காரு?
என்ன கோட்பாடு? இன்னைக்கு எனக்கு இந்த அதிகமா இந்த அந்த அதிகாரத்தையும் இப்போ என்கிட்ட உன்கிட்ட பேசுற திறமையை கொடுத்ததே தலைவர் தான்.
டே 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 இப்படிலாம் பேசாதடா, ப்ளீஸ்ரா ப்ளீஸ்ரா.
வேற என்ன பண்ணணும்? விழிப்பு
நேற்று இரட்டைமலை சீனிவாசன் அவரோட பிறந்த நாள்ரா. அவரை கொண்டாட தெரியாதாடா உங்களுக்கு முதல்ல? அஹ்?
எவரை கொண்டாடுறது இதா?
இரட்டைமலை சீனிவாசன் அவரோட பிறந்த நாள்ரா நேத்து. அது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் தெரியுமாடா நேத்து?
ஆ
அஹ்?
ஏன் நான் கொண்டாடலன்னு உனக்கு தெரியுமா?
அவரெல்லாம் மறைச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, திருமாவளவனோட ஸ்டேட்மெண்ட் காட்டு, திருமாவளவனோட ஸ்டேட்மெண்ட்டை காட்டுங்க. உங்க எத்தனை திரு- நேத்து ஐயா இரட்டைமலை சீனிவாசனோட இத்தனாவது பிறந்த நாளை முன்னிட்டு நாங்க இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோம்.
என்ன ஸ்டேட்மெண்ட்?
திருமாவளவனோட ஒரு ஸ்டேட்மெண்ட் காட்டு, பிரஸ் மீட் காட்டு, காட்டு.
ஏய் வேடா மண்டல் எல்லாம் இதெல்லாம்.
ஏண்டா ஏண்டா?
ஒரு த ஒரு தலைவரை வந்து த ஏய் நீ எந்த சமூ நான் சொல்றது கேளு, நான் சொல்றது கேளுடா.
ஒரு உங்க உங்க- இது டேய் லவடிக்கா பால், ஒரே நிமிஷம் சொல்றது. ஆ,
நீ எந்த சமூகத்துல பிறந்தாலும் எனக்கு தெரியாது, சரியா?
சரி சரி.
ஜாதி ஒழிப்பு மக்கள் விடுதலை என்ற ஒரு நோக்கத்துல அவர் இன்னமும் போராடிட்டு இருக்காரு மக்களுக்காக.
எந்த சாதி ஒழிக்கிறதுக்கு? அப்ப பொதுத்தொழில் நிக்க வேண்டியதானே அவரு? எதுக்கு தனித்தொழில் போய் நிக்கிறாரு?
ஆ? பொது தொகுதியில நின்னா இந்த கூலியானுங்க இந்த தலித்து மக்களே புரிஞ்சுக்க மாட்டானோ, அவனை அவனை புதுசா கட்சி ஆரம்பிச்சு அங்க ஓடியாரானோ, அங்க போய் நிக்கிறானோ, அந்த மாதிரி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுத்து இந்த மக்கள் மதிய மத்தியில எல்லாரையும் பேச வச்சு ஒரு ஆளா உருவாக்கி இன்னைக்கு ப படிச்சுட்டு அவன் அட்வொகேட் ஆயிருக்கணும், எல்லாருமே போலீஸ் ஆயிருக்கணும், அவ்வளவு பேர் உருவாக்கி இருக்காரு.
ஆ, ஆ, ம். அது காரணம் அது காரணம் thirumavalavan கிடையாது, அம்பேத்கர் கொண்டு வந்த சட்டம்.
ஆ ஆ அம்பேத்கரா? ஆ, அம்பேத்கர் அவர் எழுதி வை- நீ தேவையில்லாம ஆ,
அதுக்காக அது கொண்டு வந்த அதுக்கு காரணம் அம்பேத்கர் கொண்டு வந்த சட்டம், thirumavalavan கிடையாது. சரியா?
அம்பேத்கர் சட்டத்தை கொண்டு வந்தாரு.
அதுலயே
இன்னைக்கு உயிர் மூச்சு வரைக்கும் அவர் பேரை சொல்லிட்டு இருக்கிறது திரு thirumavalavan மட்டும்தான்.
ஓ ஓ, அதனாலதான் அதனாலதான் சேலத்துல அவங்க ஓ அ- அதனாலதான் சேலத்துல உங்க கொடிக்கம்பம் போடக்கூடாதுன்னு அடிச்சு துரத்துனாங்களோ, மறந்துட்டேன்.
சில பேர் ஆ- ஆதாயத்துக்கு வேணா அம்பேத்கர் பேர் எப்ப
இந்த திமுக ஆட்சியில தான் சேலத்துல உங்க கொடிக்கம்பம் போடக்கூடாதுன்னு அடிச்சு துரத்துனாங்க. நியூஸ் பாக்குறியா பாக்குறது இல்லையா நீங்க?
ஏய் நீ நான் ஒரு விஷயம் சொல்லிட்டா, தலைவருக்கு நீனோ நானோ அறிவுரை சொல்லியோ அவர் அந்த வழியில செயல்படணுமோ கிடையவே கிடையாது, சரியா?
ஆ, ஆமா, இவரு காசு கொடுத்தே அதை பார்த்தா செயல்படுவாரு.
அவர் தொண்ணூறு காலங்க, ஏய் சொல்றது ஒரே நிமிஷம் கேளு.
ஆ,
தொண்ணூறு காலங்கள்ல இருந்து இந்த மக்களோட பணி, இந்த மக்களோட ஆஹ் பி- ஒரு ம ஒரு மனுஷனா அப்படிதான் இருப்பாங்கன்றது எல்லாமே அவருக்கு தெரியும் நடைமுறையில இருந்து.
சரி.
ஓகேவா? அவருக்கு எல்லா புரிதலும் இருக்கும்.
ம்.
நீ நான் சொல்லி கொடுத்தா அவர் அரசியல் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது.
சரி, ஒரே நிமிஷம் இரு. அவர் தலித் பேந்தர்ஸ் ஆஃப் இந்தியான்னு ஒரு அமைப்பு வச்சிருந்தாரு தெரியுமா?
ஆ தெரியுமே. ஏன்?
அதுல இருக்கும்போது அவரோட கொள்கை என்னவா இருந்துச்சு, இப்ப அவரோட கொள்கை என்னவா இருக்குன்னு மட்டும் ஃபர்ஸ்ட் பாரு. அது மட்டும் இல்லாம அவர் ஏன் இப்ப வரைக்கும் இப்போ ஒண்ணு இல்லை, மேல் மாதிக்கு ஏன் உங்க கட்சியோட எம்பியா இருக்கிற ரவிக்குமார் போக கிடையாது?
ம்
அதுக்கு போனால் பதில் சொல்ல முடியுமா?
சரி, நீ எந்த கட்சியில இருக்க?
நான் பாஜக தான் இருக்கேன்.
ம் பாஜ பாஜகல இருந்து என்ன புரித்திட்ட, என்ன பண்றீங்க?
நான் பாஜக தான். என்ன பண்ணல?
என்ன உங்களோட கட்சி கொள்கை என்னது? நீங்க என்ன சாதிச்சிருக்கீங்க? கவின் படுகொலைக்கு சப்போர்ட் என்ன கவின் படுகொலைக்கு பேசுனீங்களா?
நான் என்னடா சாதிக்கு? ஆ? கவின் படுகொலைக்கு ஆஹ் ஜா- அதாவது ஆ- ஆ- ஆணவ படுகொலைக்கு தனியான சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னு சட்டமன்றத்தில் கோரிக்கை வச்சிருக்கோம்.
ஆ உங்க கட்சியில இருந்து என்ன பண்ணாங்க? ஆ என்ன ஏன் சரி மத்தியில சரி மத்தியில பாஜக தானே இருக்கு.
ஆஹ்
மத்தியில பாஜக இருக்கு, ஏன் தனி சட்டம் கொண்டு வந்தானா? சும்மா வாய் பூண்டை பேசுறீங்களா?
பைத்தியம் ப- பைத்தியம் பைத்தியமே.
ஆ ஆ
பிசிஆர் ஆக்ட வலுப்படுத்தினதே பாஜக அரசாங்கம் தான். பிசிஆர் ஆக்ட பிசிஆர் ஆக்ட் இருக்க, பிசிஆர் ஆக்ட் அத உள்ள வலுப்படுத்தி வச்சிருக்கிறதே பாஜக அரசாங்கம் தான்.
என்னது? ஆ ம்
ஏன்னா பிசிஆர் ஆக்ட் உள்ள தேவைப்படுது, நானே சொல்லுவேன்.
ம்
இந்த பிசிஆர் ஆக்ட் வந்து நிறைய மக்களுக்கு இன்னும் தேவைப்பட்டுக்கிட்டு இருக்கு. இங்க தமிழ்நாட்டுல போட்டுதான் சில பேர் அதை மிஸ்யூஸ் பண்றாங்க தவிர்த்து இந்தியா முழுக்க பிசிஆர் ஆக்ட் தேவைப்படுது. சரியா? இது ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு என்ன சட்ட பவர் இருக்கு, அஹ் மத்திய அரசாங்கத்துக்கு என்ன பவர் இருக்குன்னு first தெரிஞ்சுக்கிட்டு பேசு.
ம்
சரியா? உதான் எம்பி தானே, அஹ் டெல்லியில போய் இதை பத்தி பேசலாமே, ஏன் பேசல?
ம் ம்
ஏன்னா தனி சட்டம் எல்லாம் வந்து மத்திய அரசாங்கத்தோட கிடையாது, இது மாநில அரசாங்கத்து கையில இருக்கிறது.
எதை பத்தி?
சரியா?
ம்.
மாநில அரசாங்கம் ஏன் பண்ண கிடையாது?
சரி, மாநில அரசுக்கு நீங்க பேசினானா? bjp பேசினானா?
ஏ பைத்தியமே, நாங்க தான் கோரிக்கை விடுத்திருக்கோம் எதிர்கட்சியா?
என்ன கோரிக்கை எடுத்தீங்கன்னா அது சரி.
ஏய் ஆளுங்கட்சி யாருடா?
நீ கோரிக்கை கொடுத்து அது நிறைவேறிச்சா?
ஏய் லூசு, ஆளுங்கட்சி திமுக திமுக போய் கேட்கணும்டா.
ஆ?
நீங்க என்ன கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
ஆளுங்கட்சி
திமுக நாங்களா?
ஆளுங்கட்சி திமுக இருந்தா நீங்க கே கேட்க கூடாதுன்னு இருக்கா?
டேய் நாங்க கேட்டோம்டா, கேட்டோம்டா, நாங்க வலியுறுத்தி இருக்கோம்.
எதிர்கட்சி யாரும் கேட்கக்கூடாதுன்னு?
அது நடைமுறைப்படுத்த வேண்டியது யாரோட கடமை?
ஆ. யாரு வலியுறுத்துறீங்க? அது நடைமுறைப்படுத்த திமுகவோட கடமை ஒண்ணு இருக்கா என்ன?
ஆமாடா, சட்டசபையில் அவங்க தானே தீர்மானம் போடணும், தீர்மானம் போட்டு ஓட்டு எடுப்பு எடுக்கணும்டா. அது அவங்க தானே பண்ணணும்.
ஆ.
சபாநாயகர் அதுக்கு வந்துட்டு டைம் கொடுக்கணும். சபாநாயகர் யாரு?
ம்.
ஏன்னா பேசிக்கா அறிவு கூட இல்லாம நீங்களும் அரசியல் பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
பைத்தியக்கார பசங்களா.
தம்பி, செய்தி தெரியாம பேசுற சரியா?
இது ஒண்ணும் இல்லாம பாரு,
உன்னை மிரட்டுறதுக்காகலாம் கால் பண்ணல, ஓகேவா?
இங்க பாரு பாரு, ஒரே நிமிஷம் இரு.
நான் சொல்றது கேளு, ஒரே விஷயம் சொல்றது கேளு.
எங்க எங்க ஒரே நிமிஷம் இரு. சொல்ற ஒரு காமெடி கேளு.
ஒரு தலைவரை வந்து நான் சொல்ற காமெடி.
ஒரே நிமிஷம் இரு. இங்க பாரு, எங்க கட்சியில நான் பேசுறேன், இவெல்லாம் நீ பேசுறேன்.
ஏய் நீ பே- ம்,
எங்க கட்சியில பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்களை வந்துட்டு மத்திய அமைச்சர்லாம் ஆக்கியிருக்கோம், சிஎம் ஆக்கியிருக்கோம்,
ம்,
பிரசிடென்ட் ஆக்கியிருக்கோம். ஓகேவா? உங்க கட்சியில திருமாவளவன் பொது தொகுதியில போட்டி
ம். அது?
ஹலோ.